ஹலோ மக்களே, இன்றைய நாளிலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஒப்பந்தமாகி இருக்கின்ற டெவால்ட் Brevis தோனி அடித்தாரா குர்ஜப்னீத் சிங்கிற்கு பலத்த விவாதங்கள் இடம்பெற்று வருகின்ற இந்த நிலையிலே இன்றைய நாளிலே எசெக்ஸ் அணிக்காக கவுண்டி சாம்பியன்ஷிப் ஆட்டங்களிலே விளையாட இன்றைய நாளில் அறிமுக வாய்ப்பை பெற்றிருக்கின்ற கசுன் Rajitha பல்வேறுபட்ட கிரிக்கெட் தகவலுடன் இந்த வீடியோவில் சந்திக்கலாம். சந்திப்பதற்கு முன் மறக்காமல் Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். அந்த அடிப்படையில் முதலாவதாக இலங்கை சார் கிரிக்கெட் தகவல் ஒன்றுடன் விடயத்திற்குள் செல்லலாம். கசுன் Rajitha இன்றைய நாளிலே எசெக்ஸ் அணிக்காக இன்றைய நாளிலே அறிமுக வாய்ப்பை பெற்றிருக்கிறார். ஆம், கவுண்டி சாம்பியன்ஷிப் ஆட்டங்களுக்காக கசுன் Rajitha பயணமாகி இருக்கிறார். கசுன் Rajitha Essex அணிக்காக ஒப்பந்தமாகி இருந்த வீரர் இன்றைய நாளிலே அறிமுக வாய்ப்பை பெற்றிருப்பதானது நிச்சயம் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கிறது. கசுன் கலக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பெரும் அளவிலான டெஸ்ட் ஆட்டங்களிலே இலங்கை அணியினை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆடியிருக்கின்ற வீரர் நிச்சயம் கலக்குவார் என்றும் எதிர்பார்க்கலாம். இதோடு பார்க்கின்ற போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சில அதிரடி மாற்றங்களை மேற்கொண்டிருக்கிறது. டெவால்ட் Brevis இன்றைய நாளிலே தென்னாப்பிரிக்காவின் பேபி ஏபிடி என்று சொல்லப்படுகின்ற இந்த Brevis இன்றைய நாளிலே சென்னை அணிக்காக ஒப்பந்தமாகி இருக்கிறார். குறிப்பாக குர்ஜப்னீத் சிங் என்று பிளேயிங் லெவனிலே இல்லாத ஒரு வீரரை அடி அடி என்று அடித்து இந்த டெவால்ட் Brevisஐ எடுத்ததாக சமூக வலைத்தளங்களிலே காமெடியான பதிவுகள் இருந்தாலும் கூட உண்மைக்கும் குர்ஜப்னீத் சிங் உபாதை அடைந்திருப்பதன் காரணமாக டெவால்ட் Brevisஐ சிஎஸ்கே அணியின் நிர்வாகம் இன்றைய நாளிலே எடுத்திருப்பதானது ஒரு சிறந்த முடிவாக பார்க்கப்படுகிறது. சென்னை அணி ஆமை வேகத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு அணியாக இந்த வருட ஐபிஎல் சீசனிலே பத்தாவது நிலையிலே இருக்கின்ற அணி நிச்சயமாக இவ்வாறான அதிரடியான மாற்றங்கள், டெவால்ட் Brevis போன்ற அதிரடியான ஆட்டக்காரர்கள் நிச்சயமாக சென்னை அணியின் துடுப்பாட்ட வரிசைக்கு பலம் சேர்ப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். டெவால்ட் Brevis மாத்திரமா வந்திருக்கிறார் என்று பார்க்கின்ற போது ஆயுஷ் மாற்று என்கின்ற மும்பையைச் சேர்ந்த வீரர் ஒருவரையும் சென்னை அணி தங்களுடைய அணியிலே இணைத்திருக்கிறார்கள். யாருக்கு பதிலாக என்று பார்த்தால் ருத்துராஜ் கைக்வாட்டிற்காக. இந்த அடிப்படையில் இரண்டு ரீப்ளேஸ்மெண்ட் மாற்றங்கள் பெரிதளவில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வசம் இடம் பெற்றிருக்கிறது. இருவரும் அதிரடி ஆட்டக்காரர்கள். சென்னையின் கடப்பாறை பேட்டிங் லைனப் ஒன்றை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது சென்னையின் நிர்வாகமும். எந்த அடிப்படையில் இந்த வீரர்கள் சென்னை அணியின் வெற்றிக்கு உதவப் போகிறார்கள் என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அடுத்து சென்னை அணி மும்பை அணியுடனான ஆட்டம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவிருக்கின்ற நிலையில் டெவால்ட் Brevis நிச்சயம் களம் காண்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் சென்னை அணியுடன் இணைந்திருக்கிறார். சென்னையும் பலத்த பயிற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறது. மும்பையின் மைதானத்திலே நடைபெறவிருக்கின்ற இந்த ஆட்டத்தில் சென்னை அணி நிச்சயமாக பெரிதளவில் சாதிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். பல புதுமுக வீரர்கள், பல சில அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்ற சென்னைக்கு இந்த வியூகம் நம்பிக்கை தருமா? மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். இத்தோடு பார்க்கின்ற போது சென்னை அணியின் ஒரு சிறந்த பிளேயிங் லெவன் ஒன்றினையும் மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். மறக்காமல் Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். நன்றி மக்களே.